நேரத்தை வீணடித்தால் கடந்தாகிவிடும், வென்றால் சரித்திரமாகிறது. இன்று நல்லதல்ல என்று எண்ணுவதும் நாளை செய்வதும் நல்லதல்ல. நல்லதையும் கெட்டதையும் பார்ப்பதை விட லட்சியத்தில் நன்மையே தெரிகிறது என்பதை உணர வேண்டும். சூழ்நிலைகள் எப்பொழுதும் பயமாக இருக்கும், ஆனால் அதை தைரியமாக எதிர்கொள்வதே வாழ்க்கை. நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்பது உண்மை, உங்கள் போராட்டத்தை கைவிடும் வரை. விஷம் நிறைந்த தங்கப் பானையை விட தேன் நிறைந்த பானை விலை உயர்ந்தது. பொறுமையாக இருங்கள், வாழ்க்கை உங்களுக்கு நிறைய கற்றுக் கொடுக்கிறது. பின்னடைவுகளை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் தாக்கப்படும் போது நீங்கள் எவ்வளவு வலிமையாக இருக்கிறீர்கள், எவ்வளவு வலிமையாக திரும்புகிறீர்கள் என்பதுதான் முக்கியம். மனிதனை பழிவாங்குவதையும் பழிவாங்குவதையும் விட காலத்தின் பதில் மிக சிறந்தது. நம்மை சுற்றி எத்தனை பந்தங்கள் இருந்தாலும் நம்மை புரிந்து கொண்டவர்களிடம்தான் நம் மகிழ்ச்சியையும் வேதனையும் பகிர்ந்து கொள்ள முடியும். இன்று உன் நிலையை பார்த்து நாளை உன் நிலையை நினைத்து கொள்ளாதே. உன்னை படைத்த இறைவன் ஒரு நொடியில் உன் நிலையை மாற்றிவிட முடியும். உங்கள் தைரியத்தை ஒருபோதும் இழக்காதீர்கள். தர்மம் மற்றும் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் ஒருபோதும் தோற்கடிக்க மாட்டார்கள். மனிதனுக்கு தன் திறமையை பயன்படுத்தி அதிர்ஷ்டம் தனக்கு தருவதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பார்ப்பவருக்கு வாழ்க்கை ஒன்று, அனுபவிப்பவருக்கு மற்றொன்று. குறுகிய காலத்தில் அதிக மகிழ்ச்சியை தரும் எதுவும் நம்மிடம் நீண்ட காலம் தங்காது. சூழ்நிலைகள் எவ்வளவு சீக்கிரம் உங்களை வீழ்த்துகிறதோ அவ்வளவு அதிகமாக அவை உங்களை பலப்படுத்துகின்றன. ஒரு மனிதன் தனக்காக மிக குறைவாகவும் மற்றவர்களுக்காக அதிகமாகவும் வாழும்போது தான் கவலையுடனும் மன அழுத்தத்துடனும் வாழ்கிறான். வாழ்க்கை என்றால் என்ன என்று யாரேனும் கேட்டால் இன்னும் வாழ்க்கையில் அடிபடவில்லை என்று அர்த்தம். வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொருவரும் உங்களுக்கு ஏதாவது பாடம் கற்பிப்பார்கள். நீங்கள் வானத்தில் இருக்கும்போது யாரும் உங்களை அடையாளம் கண்டு கொள்வார்கள். ஆனால் நீங்கள் தரையில் இருக்கும்போது உங்களை அடையாளம் காண்பவர்கள் நீங்கள்தான். ஏதாவது உடனடியாக தலைகீழாக மாறாவிட்டால் சில உண்மைகள் இழக்கப்படும். சிந்தனை இல்லாத எதிர்வினை, புரிந்து கொள்ளாமல் விமர்சனம், ஆதாயம் இல்லாத செலவு, முயற்சியின்றி தோல்வி இவை அனைத்தும் வாழ்க்கையில் மிக முக்கியமானதை இழக்க வழிவகுக்கும். நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் அவன் உனக்கு வேண்டிய அறிவுரைகளை வழங்குவான். நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு என்ன வேண்டுமானாலும் தருவான். அதுதான் நேரம். உங்களுக்கு பிடிக்காததை நீங்கள் எவ்வளவு விரும்பினாலும் நீங்கள் அதை விரும்ப மாட்டீர்கள். முதல் எண்ணம் இறுதியானது. நீங்கள் அதை மாற்ற முயற்சித்தால் நீங்கள் ஏமாற்றமடைவீர்கள்.
எழுதிய பக்கத்தை கிழிக்க முடியாது, எழுதாத பக்கத்தை படிக்க முடியாது. அதனால் எந்த நாளிலும் அழகான பக்கத்தை எழுதுவோம். மகிழ்ச்சியின் போது நம்முடன் சிரித்த மனிதனை நாம் மறந்துவிடலாம். ஆனால் கஷ்ட காலத்தில் நம்முடன் அழுத மனிதரை ஒருபோதும் மறக்க முடியாது. மழை மற்றும் பிரகாசத்திற்கு பிறகு இயற்கை அழகாக இருக்கிறது. மேலும் பிரச்சனைகள் மற்றும் பிரச்சனைகள் தீர்ந்த பிறகு வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும். தரிசு நிலங்களில் கூட ஒரு விதை முளைப்பதைப் போல திறமையற்ற மனிதனிடம் சில திறமைகள் மறைந்திருக்கும். இது சூழலை பொறுத்தது. வெற்றியுடனான நட்பு உங்களுக்கு எப்பொழுதும் வெற்றியை தராது. ஆனால் முயற்சியுடன் கூடிய நட்பு உங்களை வெற்றியின் விளிம்புக்கு கொண்டு வரும். உங்களை விரும்பாத உறவுகளுக்காக வருத்தப்பட வேண்டாம். உங்கள் மதிப்பை அறியாதவர்களுக்காக வருத்தப்பட வேண்டாம். உங்கள் ஆளுமையை ஒருபோதும் இழக்காதீர்கள். சொந்தமாக கற்றுக்கொண்டதை விட அனுபவத்தால் கற்பிக்கப்படும் பாடம் மதிப்புமிக்கது. கனவுகள் போல வாழ்க்கை எளிதானது அல்ல. சில திருப்பு முனைகள் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றிவிடும். வயதானவர்கள் எங்கேயும் மதிப்பிழக்காது. பணம்தான் மக்கள் அவர்களிடம் நெருங்கி அவர்களிடமிருந்து விலக்கி வைக்கிறது. ஒரு காத்தாடி வானத்தில் பறக்க வேண்டும் என்றால் ஒரு நூல் வேண்டும். அது கீழே விழக்கூடாது என்று அர்த்தம் காற்று வேண்டும். ஆனால் இவை இரண்டும் யாருக்கும் தெரிவதில்லை. நீங்களும் அப்படித்தான். உங்கள் மதிப்பை அனைவரும் அறிய வேண்டியதில்லை. நீங்கள் விரும்புபவர்களுக்கு தெரிந்து கொண்டால் போதும். வாழ்க்கையில் யாரும் நிரந்தரமில்லை என்பதை நீங்கள் உணரும்போது உன்னுடையவர்கள் என்று நினைத்தவர்கள் தேவையின் நிமித்தம் மட்டுமே உங்களுடையவர்களாக நடிக்கிறார்கள் என்பதை நீங்கள் உணரும்போது உங்கள் உண்மையான வாழ்க்கை தொடங்குகிறது. கடவுள் பக்தியுடன் இருங்கள். கர்மத்திற்கு பயப்பட வேண்டாம். கடவுள் மன்னிப்பார், ஆனால் கர்மாவை அனுபவிக்க வேண்டும். உண்மை என்ற முடிவுக்கு வராமல் குற்றம் சொல்லக்கூடாது என்பார்கள். வாழும்போது சில உண்மைகள் வெளிவருவதில்லை. உண்மை வலிக்கிறது, பொய் மகிழ்ச்சியை தரும். ஆனால் உண்மை தரும் அமைதி பொய்யை தராது. உங்களுக்கு உதவியவர்களை வீழ்த்த நினைத்தால் அப்பொழுதுதான் உங்கள் உண்மையான வீழ்ச்சி தொடங்குகிறது. உண்மையான உறவுகளுக்கு நாம் நேரம் ஒதுக்க வேண்டும். ஏனென்றால் நாளை நமக்கு நேரம் கிடைக்கலாம், ஆனால் பிணைப்புகள் இல்லாமல் இருக்கலாம். நேர்மையானவர்களை வாழ்க்கை அழவைக்கிறது. குற்றம் சாட்டுபவர்களை பார்த்து சிரிக்கிறார். சொன்ன சொல்லை கடைபிடிப்பவர்களை அது அவமதிக்கிறது. வார்த்தைகளை மாற்றுபவர்களுக்கு மரியாதை. மந்திரம் ஆட்சி செய்யும்போது நன்மையின் நாட்கள் எங்கே? காலம் உங்களுக்கு சாதகமாக இல்லாத போது கொஞ்சம் பொறுமை உங்கள் லட்சியத்திற்கு உயிர் கொடுக்கும். வாழ்க்கையில் தோல்வியடைந்தால் நேற்றை விட நாளை சிறப்பாக வாழலாம். பணம் ஒரு மனிதனை மாற்றாது, அது ஒரு மனிதனின் உண்மையான தன்மை வெளிப்படுத்துகிறது. சந்திக்கும் அவசரமும் பிரிந்தும் நெருங்கி பழகினால் ஒவ்வொரு உறவும் அழகாக இருக்கும். தேவை முடிந்துவிட்டதால் பேசுவதை நிறுத்துபவர்கள், பேசுவதை நிறுத்திய பிறகு தேவையை பற்றி பேசுபவர்கள் மிகவும் ஆபத்தானவர்கள்.
என் மக்கள் என் மக்கள் என்று ஆசைப்படாதீர்கள். அவர்களால் உங்களுக்கு எதுவும் மிச்சமில்லை. நீங்கள் எவ்வளவு நல்லவர்களாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு நீங்கள் கெட்டவராக இருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையின் மதிப்பை அறிந்து கொள்ளுங்கள். யாருக்காகவும் நிற்காதீர்கள். உங்கள் எதிர்காலம் சிக்கலாகிவிடும். உங்கள் மீது எந்த தவறும் இல்லை என்று குற்றம் சாட்டுபவர்களுக்கு மௌனமாக பதில் சொல்லுங்கள். கடவுள் உங்கள் சார்பாக இப்படிப்பட்ட முட்டாள்களுக்கு பதில் அளிப்பார். கர்மா நியாயம் செய்தால் அதற்கு சிறிது காலம் ஆகலாம். எரிந்தால் என்ன, மூடினால் இல்லை என்று சொல்ல உடைமை இருந்தால், இல்லை என்று சொல்ல சொத்து இருந்தால், கடைசியில் இரண்டு எலும்புகள் இருந்தால் உங்கள் இருப்பை தீர்மானிப்பது கை நிறைய சாம்பலா எத்தனை பங்களா இருந்தாலும் உருவம் இல்லாமல் காட்டும். ஒருவரை நம்புவது மிகவும் கடினம். கொடுத்த நம்பிக்கையை காப்பாற்றுவது இன்னும் கடினம். முதலாவதாக ஏமாற்றுபவர்களுக்கு மிகவும் எளிதானது. இரண்டாவது உண்மையான நபருக்கு பயனற்றது. எங்கெல்லாம் காற்று அடிக்கிறதோ அங்கெல்லாம் அசைந்து அசைந்து மரங்களில் அமர்ந்திருக்கும் பறவைகள் போல என்ன சொன்னாலும் நம்பி மனம் மாறுகிற மனிதர்களிடமும் என்ன பந்தமும் என்றென்றும். சில உறவுகளை அன்புடன் வாழ்த்துவார்கள் என்ற நம்பிக்கையில் தவறில்லை. அந்த வாழ்த்துக்கு பின்னால் பல காரணங்கள் இருக்கலாம். உன் மனதை புண்படுத்தலாம். உன் விருப்பத்தை எதிர்காலம் குற்றம் சாட்டலாம். உனக்கு ஏதாவது தேவைப்படலாம். இதில் எதுவுமே இல்லை என்றால் உன் எதிரி உன்னை அனுபவிக்கலாம். காரணம் எதுவாக இருந்தாலும் உன் எல்லைக்குள் இரு. ஒரு வலுவான நிகழ்வு பல வருட வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். அனுபவத்தை பெற வயது ஒரு பொருட்டல்ல. ஒரு நபர் சந்திக்கும் பின்னடைவுகள் பல பாடங்களை நற்பண்புகளையும் கற்றுத்தரும். வயசானவங்க எங்கேயும் மதிப்பிழக்காது. பணம்தான் மக்கள் அவர்களிடம் நெருங்கி அவர்களிடமிருந்து விலக்கி வைக்கிறது. சரியான ஜோடி இல்லை என்றால் எவ்வளவு விலை போனாலும் குப்பையில்தான் வாழ்க்கையும். ஒரு கெட்ட பழக்கத்தை கட்டுப்படுத்தாவிட்டால் அது விரைவில் அவசியமாகிவிடும். இந்த காலத்தில் உண்மையை சொல்லி நேர்மையாக இருப்பவர்களை விட பொய் சொல்லி அதில் ஈடுபடுபவர்களை ஆத்மாக்களாக பார்க்கிறார்கள். கேட்க கடினமாக இருந்தாலும். மதிப்பு என்னவெனில் நாம் எதையாவது கைமாறாக கொடுக்கும்போதுதான் அதை திரும்ப பெறுவதற்கு தகுதியுடையவர்கள். நம்பிக்கை என்பது ஒவ்வொரு தவறையும் அழிக்கும் அழிப்பான் போன்றது. வாழ்க்கையில் மூன்று விஷயங்களை நினைவில் கொள்ள வேண்டும். உங்கள் மீது நம்பிக்கை இல்லாதவர்களிடம் நீங்கள் விடை பெற வேண்டியதில்லை. உங்கள் கண்ணீருக்கு மதிப்பளிக்காதவர்களுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டியதில்லை.